அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் விழாவிற்கு சென்ற நடிகர் rajinikanth-இடம் பிரதமர் மோடி நன்றாக இருக்கிறீர்களா என்று தனி பாசத்தோடு கேட்பது போன்ற வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ayodhya-யில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ராமர் கோவில் திறப்பு விழா நேற்று மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த இந்த கும்பாபிஷேக விழாவில் சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் கிரிக்கெட் பிரபலங்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். தமிழ் திரையுலகில் இருந்து நடிகர் rajinikanth, Dhanush, பின்னணி பாடகர் சங்கர் மகாதேவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். sachin டெண்டுல்கர், ரவீந்திர ஜடேஜா, அனில் கும்ப்ளே, வெங்கடேஷ் பிரசாந்த், மித்தாலி ராஜ் உள்ளிட்ட விளையாட்டு வீரர்களும் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் சினிமா, தொழிலதிபர்கள் மற்றும் கிரிக்கெட் பிரபலங்களுக்கு முன் வரிசையில் இருக்கைகள் கொடுக்கப்பட்டது. rajinikanth அமர்ந்திருந்த இருக்கைக்கு அருகில் sachin டெண்டுல்கர் அமர்ந்திருந்தார். இருவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலானது. அதே சமயம் பிரதமர் நரேந்திர மோடி கும்பாபிஷேக நிகழ்ச்சியின் போது அனைவரையும் வரவேற்கும் விதமாக கையெடுத்து வணங்கியபடியே சென்றார். அப்போது rajinikanth-ஐ பார்த்த மோடி அவரிடம் நலம் விசாரித்து அவருக்கு சிறப்பு மரியாதை கொடுக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தற்போது இந்த வீடியோவை ரஜினி ரசிகர்கள் அதிகம் பகிர்ந்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.